நம்ம ஒருத்தர் மேல இருக்கிற அன்பு இன்னொருத்தர் மேல வெறுப்பா மாறக்கூடாது.
நடிகை நயன்தாரா தனுஷ் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து இப்போ அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு இப்போ சோஷியல் மீடியாவில். அதாவது நடிகை நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவர்களுடைய திருமண டாக்குமெண்ட்ரி தொடர்பாக அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ண விடாமல் நடிகர் தனுஷ் அவர்கள் வந்து இதில் வந்து தடையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் போயிட்டு இருக்குங்க. அதுக்கு வந்து இப்போ தனுஷ் குறித்து காட்டமாக பதிவிட்டிருக்காங்க நயன்தாரா. அவர் சொன்ன பதிவில் பல தவறான விஷயங்களை சரி செய்வதற்காக வெளிப்படையான இந்த கடிதத்தை உங்களுக்கு எழுதியிருக்கேன். உங்கள் தந்தை திரு கஸ்தூரி ராஜா உறுதுணையோடு உங்கள் அண்ணன் திரு கே செல்வராகவன் இயக்கத்தில் திரைத்துறைக்கு வந்து பிரபல நடிகராக மாறியிருக்கோம். நீங்கள் நிச்சயம் வந்து இதை புரிஞ்சுக்கணும். சினிமா பின்புலம் எதுவும் இல்லாமல் தனி ஒரு பெண்ணா சவால் நிறைந்த திரைத்துறைக்கு வந்து என்னோட கடின உழைப்பாலும் நேர்மையான அர்ப்பணிப்பாலும் இன்றைய நிலையை அடைஞ்சிருக்கேன். நேர்மறையான என்னோட பயணத்தை என் மீது அன்பு செலுத்தும் என்னோட ரசிகர்களும் திரைத்துறையினரும் நன்றாகவே அறிவாங்க. நான் ஒரு ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் வந்து இன்னைக்கு ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு முக்கியமான காரணம் இதயத்திலிருந்து எழுதப்பட்ட வரிகள். அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற அந்த அளவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நான் ஒரு ரவுடிதான் திரைப்படத்தின் பாடல்கள் இன்னைக்கும் ரசிகர்களால் கொண்டாடப்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம்னா இதயத்திலிருந்து எழுதப்பட்ட அதன் வரிகள் தான். ஆனால் அந்த வரிகளை கூட ஆவணப்படத்தில் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க என் மீதான தனிப்பட்ட வெறுப்பால் மட்டுமே. ஆனால் உங்களது இந்த நடவடிக்கைகளை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரீசெண்டாக வெளியான ட்ரைலரில் பயன்படுத்திட்டு இருக்க ஒரு மூணு செகண்ட் வீடியோவுக்கு எதிராக லீகல் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருப்பதாக அதிர்ச்சி அளிக்கிறது. அதிலும் தனிப்பட்ட முறையில் எடுக்கப்பட்ட ஏற்கனவே இணையத்தில் பகிரப்பட்ட ஒரு சீனுக்கு வந்து அதாவது பத்து கோடி நஷ்ட ஈடு கேட்கப்பட்டிருப்பது ரொம்ப வந்து விநியோகத்தனமாக இருக்கு. கீழ்த்தரமான இந்த செயல் ஒரு மனிதராக நீங்க எப்படிப்பட்டவர் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுது. மேடையில உங்க அப்பாவி ரசிகர்கள் முன் பேசுவதை போல் ஒரு சதவீதம் கூட உங்களால் நடந்து கொள்ள முடியாது என்பதை நானும் என்னோட கணவரும் நல்லா அறிஞ்சிருக்கோம். சட்டப்பூர்வமான உங்களது நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாகவே எதிர்கொள்ள நாங்களும் தயாரா இருக்கோம். நான் ஒரு ரவுடிதான் பட சம்பந்தமான காட்சிகளும் பாடல்களும் தடையில்லா சான்றிதழ் வழங்காததற்கான காப்பிரைட்ஸ் காரணங்களுக்காக நீங்க நீதிமன்றத்தில் விலக்கிக்கோங்க. ஆனா கடவுள் மன்றத்தில் நீங்க தெளிவுபடுத்த வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. நான் ஒரு ரவுடிதான் வெளியாகி பத்து வருஷத்தை ஆனதுக்கு அப்புறமும் உங்களது இழிவான செயல்களை மறைக்கும் வகையிலாக போலியான முகமூடி அணிஞ்சுக்கிட்டு உங்களால் வலம் வர முடியும். ஆனால் தயாரிப்பாளராக பெரும் வெற்றியை கொடுத்த ரசிகர்களால் இன்றைக்கு கொண்டாடப்படும் ஒரு திரைப்படத்துக்கு எதிரான உங்களது கொடும் சொற்கள் வந்து என்னால் ஒருபோதும் மறக்கவே முடியாது. ஆனால் ஏற்பட்ட காயமும் என்னைக்கும் ஆறாது. அந்த படத்தினுடைய வெற்றி உங்களை வந்து உளவியல் ரீதியாக வெகுவாக பாதித்ததை சினிமா நண்பர்கள் மூலமாக நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். எல்லா மேடைகளிலும் நீங்கள் சொல்லும் ஸ்ப்ரெட் லவ் என்பதை வெறும் வார்த்தை மட்டுமின்றி ஒரே ஒரு முறையாவது லைஃப்லையும் கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு இனி நானும் கடவுளிடம் பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மூன்று பக்க அறிக்கையை வந்து தெரிவிச்சிருக்காங்க நயன்தாரா. இது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் சிவன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பே இது மட்டும் இல்லாமல் விக்னேஷ் சிவன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜில் தனுஷ் அவர்கள் பேசின வீடியோ ஒன்றை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதாங்க இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. Thank you.